‘ஜென் சி’ களின் காதலை பேசும் படமாக இத்திரைப்படம் உருவாகி வருகிறது. இப்படத்தின் 'கோல்டன் ஸ்பாரோ' பாடல் சமீபத்தில் வெளியானது. ஸ்பாட்டிஃபை, யூட்யூப் என டிரெண்டிங் இடத்தை இறுக்கமாக பிடித்திருக்கிறது. ரீல்ஸ்களிலும் இப்பாடலே அதிகமாக நிறைந்திருக்கிறது. இந்த பாடலை பாடியவர் சுயாதீன இசைக்கலைஞர் சுபலாஷினி. அவர், நான் சுயாதீன இசைக்கலைஞராகத்தான் என்னுடைய பயணத்தைத் தொடங்கினேன். 2021-ல் என்னுடைய 'காத்தாடி' பாடல் வைரலாச்சு. அதை பார்த்துதான் ஜி.வி சார் இந்த பாட்டு நான் பாடுறதுக்கு யோசிச்சாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு நாள் நான் எப்போதும் மாதிரி சும்மா படம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போதான் அவங்க ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்ணினாங்க. அப்படியான வாய்ப்புதான் 'கோல்டன் ஸ்பாரோ'. இந்த பாடலோட ரெக்கார்டிங் ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. ஜி.வி சார் இந்த பாடல் பத்தி முதல்ல முழுமையாக என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதை புரிஞ்சிகிட்டு நான் பாடினேன். ஆரம்பத்துல கொஞ்சம் இந்த பாடலை சோகமாக பாடிட்டு இருந்தேன். அப்போ ஜி.வி சாரும் தனுஷ் சாரும் 'எனர்ஜியாக பாடுங்க'னு சொன்னாங்க. ரெக்கார்டிங் முடிஞ்சதும் ரெண்டு பேரும் என்னை வாழ்த்தினாங்க. இந்த பாடலுக்கான ப்ராசஸ் பார்க்கும்போது எனக்குமே வியப்பாக இருந்துச்சு. ஒரு பாடலாசிரியராக பார்க்கும்போது எனக்கு அவங்க பாடல் எழுதுறது ரொம்பவே வியப்பை கொடுத்துச்சு. மக்கள் இப்போதான் பொறுமையாக என்னுடைய குரலை அடையாளப்படுத்துறாங்க. பாடல் வந்த முதல் இரண்டு நாட்கள்ல ஜி.வி சார் குரல் பத்தியும், தனுஷ் சார் குரல் பத்தியும், அறிவு சார் பாடல் வரிகள் பத்தியும் நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த பாடல்ல வர்றா என்னுடைய குரலையும் அடையாளப்படுத்தி பாராட்டுறாங்க. இப்படியான அனுபவம் எனக்கு ரொம்பவே புதுசா இருந்துச்சு. ஒரு பின்னணி பாடகராக எனக்கு சினிமாவுல முதல் பாடல் இதுதான். சுயாதீன இசைக்கலைஞர்களுக்கு சினிமாவில் இப்படியான வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய வெற்றிதான். ஆனால் சுயாதீன இசைக்கலைஞர்கள் சினிமாவில் வேலை பார்த்திடணும்னு ஒரு குறிக்கோளோட வேலை பார்க்க மாட்டாங்க. மக்களும் சுயாதீன இசைக்கலைஞர்களோட பாடல்களை கேட்டு வரவேற்பு கொடுத்து அடையாளப்படுத்துறாங்க. அதுனால என்னை போன்ற பலருக்கு சினிமாவில் பாடல்கள் பாடுறதுக்கும் எழுதுறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்குது. நாங்கள் காத்தாடி பாடல் பண்ணும்போது சோசியல் மீடியாவில் ரீச் கிடைக்குமானு பண்ணவே இல்ல. அது பிறகு ஒரு முழு நீள பாடலாகவே வந்துடுச்சு. சரியாக பண்ணினால் கண்டிப்பாக மக்களோட வரவேற்பு கிடைச்சிடும். நாங்கள் ‘ஜென் சி’ களுக்காக இந்த பாடல் கண்டிப்பாக பிடிக்கணும் என்ற எண்ணத்தில் பண்றாங்க. நானும் சில நேரங்கள்ல அந்த அழுத்தத்தை உணர்ந்திருக்கேன். ஆனால் உண்மையாக எந்த விஷயத்தை பண்ணினாலும் நம்ம அடையாளப்படுத்தப்படுவோம். காத்தாடி பாடல் பண்ணினதுக்கு பிறகு நானும் சில பாடல்கள் பண்ணினேன். அடுத்தடுத்த பாடல்களுக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும். ஸ்பாட்டிஃபையில் என்னுடைய பாடல் வரும்னு எதிர்பார்க்கிறேன். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.